வணக்கம் நண்பர்களே. எப்படி இப்போ பாருங்க, திமுக அற்ற பயிலே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். அங்கே போய் இந்த தயாநிதிலாம் அந்த கற்று கத்துறா அப்படி கனிமொழி உட்பட. சிவதாஸ் மீனா செக்ரட்டரி இருக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க இந்த மும்மொழி கொள்கைக்கு. எல்லா ஸ்டேட்டும் ஏற்றுக்கிட்டான். இவங்களுக்கு என்ன வந்ததுன்னு தெரியல. இப்போ மும்மொழி கொள்கைன்னு 50 லட்சம் பேர் படிக்கல கொடுறோம் அப்படின்னா அதுக்கு இப்போ 10 லட்சம் மேலே கையெழுத்து போயாச்சு. அது மே மாதத்துக்குள்ளே 1 கோடி வாங்கிடுவேங்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், 10 லட்சம் போனதே வெற்றி. ஆனால் இவங்களுக்கு என்னென்னா அந்த இந்தி ஒன்றும் சொல்ல, இப்போ எது வேணால் படிக்கலாம் தான் சொல்லியிருக்கு. இதை இந்த மாநிலம் எல்லாம் தனி தனி மாநிலமாச்சே. இந்த பெரியார் திக திமுக வந்தப்புறம் எல்லோரும் எல்லா மொழியும் படிப்பாங்க, இவங்களுக்கு மட்டும் ஹிந்தியே ஆகாது. ஆனால் பசங்க வைக்கிறப்ப நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கும் திமுக பூரா. அப்போ காசு கொடுத்து படிக்கணும். இப்போ நீட்டை ஏன் வேண்டாம் சொன்னால் இப்போ அமைதி ஆகிட்டா பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட் போனால் அது நடக்காத காரியம். அதனால் அமைதியாகிட்டா. ஆனால் தெரிஞ்சே போய் சொல்லி ஏமாற்றி ஓட்ட பிட் பாக்கெட் பண்ணுறது. இப்போ அந்த கதை தான் திருப்பி எடுக்கிறேன். அன்றைக்கி 50 வருஷத்துக்கு முன்னாடி கதை இல்லை, இப்போ எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அதை அவங்க டிசைட் பண்ணும். இப்போது நீ திணிக்கிறான்னு சொல்கிற இந்தியை, அப்போ நீ அவன் படிக்கிறது அவன் இஷ்டம், நீ கேட்கணும்ல வேணுமா வேண்டாமா. இப்போ அவர் கையெழுத்து வாங்குறாருல, நீ இன்னும் பழைய காலத்து முன்னாலே நினச்சிட்டு இருக்க. இப்போ அவன் அவன் எங்கேயோ ராக்கெட் விட்றான், என்னென்ன பண்ணுறான், எங்கேயோ போகிறாங்க. ஆமாம், அப்படி இருக்கும்போது அவன் வேலை வாய்ப்பு இல்லைம்போது நீ படித்தா எங்கேயோ போய் இருந்துட்டு போகிறான். நீயும் வேலை கொடுக்க மாட்டே, அவ்வளோ லட்சம் வேலை தரேன்னு அதுவும் தரல. ஏதோ ஃபாரின் போயிட்டு இருந்தால் அது வரும்னு பார்த்தா அதுவும் ஒன்றும் வரல. எல்லாம் ப்ளஃப்பு, ஃபெயிலியரு. அப்போது இப்போ அந்த கொள்கையை பற்றி சொன்னீங்களே அப்படின்னு சொன்னால் அது என்ன நாகரிகமற்றவர்கள் தான். ஆனால் அதை சொன்னதுக்கு உடனே அவர் என்ன, அவர் பரவாயில்ல பெருந்தன்மையாக நான் 100 முறை கூடி வேணால் மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் வந்து கேட்டீங்க, சூப்பர் சிஎம் வந்து இந்த மாதிரி அது உதயநிதியாக அம்பிலோ இந்த மாதிரி வந்து அவங்க தான் வந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ இப்போ வந்து வேண்டான்னு. அப்போ மக்களுக்கு பசங்க படிக்கிறதுக்காக எதிர்காலத்துக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு என்ன வேணால் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிற மன்னிப்பு கேட்குற தகுதியான நபராக ஆராயணும் இவங்களையெல்லாம். அவர் கேட்டுட்டார் பெருந்தன்மையாக. அதான் அண்ணாமலை கேட்குறேன். இப்போ வந்து நாகரிகமற்றன்னு சொன்னால் எம்பிகளை தான் நடந்துக்கிட்டே தான் சொன்னது, அது மக்களாயிருமா? அப்படி பார்த்தா மோடி அவங்க எல்லாம் என்னென்ன சொல்கிறாங்க, அப்படி பார்த்தா இந்திய மக்களெல்லாம் கணக்கெடுக்க முடியுமா கேட்குறாருல்ல. அதான் இந்த மாதிரி வெட்ட வெளிச்சமாகுது. இப்போ எதை நோக்கி போகுதுன்னா இவங்க வந்து இப்போ எடப்பாடியே சப்போஸ் இன்கேஸ் கூட்டுன்னா அது ஓட்டு கன்வெர்ட் ஆகாதும் போது எடப்பாடி நீக்கிட்டு வேறு ஏதாவது மெத்தடில் செங்கோட்டையன் டப்கோ பார் போயிட்டுருக்கு, செங்கோட்டையன் சீனியர் அப்படி கூடி கொண்டலாமான்னு பார்ப்பாங்க. ஏதோ ஒன்று சேர்க்கணும், ஏன்னா ஓட்டு பிரியக்கூடாது. திருப்பி வந்தாலும் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும், மக்கள் தலையில் எக்கச்சக்க டேக்ஸ் வர ஆரம்பிச்சிடும், ஆளை தெரியாதான், அவ்வளோதான். எதிர்கட்சியாக தான் இருக்க லாய்க்கு எல்லோரும் சொல்கிறது அதுதான். ஸோ அது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே 10 போய் சொல்கிறாரு.
ஸ்டாலின் அப்படிங்கிறாரு. அதை எல்லாருமே எங்கேயோ படிக்க வைக்கிறான். ஆனால் சொல்லமோ பட்டம் மொழி கொதுக்கு அந்த படித்த பிடிஆர் சொல்லி மாட்டிக்கிட்டார். உன் பசங்களாம் ஃபாரின் அமெரிக்கா தானே, உன் ஒய்ஃப் அமெரிக்கன், அவரும் அங்கே தான் இருந்தார். அதனால் நீங்கள் அறிவோடு தான் சொல்கிறீங்களா சொல்லி அவர் போட்டதை அவருக்கே திருப்பி கொடுத்துட்டார் அண்ணாமலை. இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்னென்னா, என்ன சொல்லி வந்தாலும் அது செய்யலை. அப்படிங்கும்போது இப்போது அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக்கில் ஆயிருக்கு. 1000 கோடின்னு சொல்கிறார் அண்ணாமலை குடும்பத்துக்கு. அது என்ன? ஆனால் பாதிக்கு பாதி போகுது. 50,000 கோடினா 50,000, அது மொத்தம் 2 வருஷத்தில் 2 லட்சம் கோடிங்கிறாங்க, 1 லட்சம் கோடிங்கிறாங்க, 1000 கோடி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, 300 கோடி 300 கோடி மாதம் போகுதுங்கிறாங்க. இப்படி எல்லாத்துக்குமே ஒரு அதுலேயே ஒரு நிலைப்பாடு இல்லை. ஆனால் லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும் கண்டிப்பாக. அங்கங்கே தேர்தல் பதிவு அதெல்லாம் கட் பண்ணணும், அதுக்கு தான் வேலை நடக்குது. அப்போது இவர் சிடிஆர் சொன்ன மாதிரி, அதே பிடிஆர் சொன்ன மாதிரி 30,000 கோடினார் மாதிரி இதில் 1000 கோடின்னா கோடி குறைஞ்சபட்சம், மற்றதெல்லாம் தனி அங்கங்கே ஒதுக்கினா அதெல்லாம் ஒரு கணக்கு வரணும், இன்னும் வரல. வந்தப்பறம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை. ஏன்னா வந்து பிளாக்கில் வாங்கி கொடுக்குறாங்க நம்ம. இதில் வந்து உதயநிதி சபரீசன் தான் சொல்லியிருந்தார் பிடிஆர். இதில் யார் மாற்றா? மெயினாக பவரில் இருக்க உதயநிதி தான் எடுக்கணும். இவர் ஏஜ் ஆனதுனால ஒரு வேளை விடலாம் முதல்வர்ன்றனால அப்படிங்க. அப்போது இது வந்து எதை நோக்கி போகுதுன்னா, பார்த்தீங்க டெல்லியில் இதே லிக்கர் கேம், அப்புறம் ஆட்சி இழந்த கவிதா அந்த தெலுங்கானா முதல்வர் மகள், இப்போ மறுபடியும் ஆட்சி ஒன்று இழந்த சத்தீஸ்கரோட சீஃப் மினிஸ்டர் மகன், அந்த வரிசையில் தான் இதை கையில் எடுத்திருக்காங்க. இது அதெல்லாம் கூடி கம்மி தான். சத்தீஸ்கர்லாம் பார்த்தீங்கன்னா 100 கோடி அந்த மாதிரி கூடி வரல. இதுக்கு வியாபாரமே 50,000 கோடிக்கு மேலே வருது. 1000 கோடி மெயினாக மினிமம் சொல்கிறாங்க இதில். அப்போ இதெல்லாம் நோண்டுவாங்க. இன்னும் ஒரு 2 மாதத்துக்குள்ளே வரும்போது இவங்க வந்து யார் யார் உள்ளே போகணும் அப்படின்னு ஒரு பெரிய பிளான் போட்டிருப்பாங்க மந்திரியிலேருந்து ப்ளஸ் இந்த கேஸ். இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, செந்தில் பாலாஜி வந்து ஜெயிலுக்கு போகிறியா இல்லை ஏடிஎம்கேக்கு வரையா, ஏடிஎம்கே இருந்தால்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏடிஎம்கே வந்து நீ இதை பார்த்துக்கோன்ற மாதிரி அது இப்போ நடக்காது. அப்படி ஒரு வேளை கடைசியில் எலெக்ஷன் முன்னாடி டிசம்பர் ஜனவரி ஆச்சுன்னா அது வேறு மாதிரி கொண்டு போகும் காலத்தை. அவரும் கொஞ்சம் அந்த ஜெயிச்சு கொடுக்கறது உண்டு தொகுதியெல்லாம் வேலுமணி மாதிரி அங்கே இருந்தால் டிஎம்கே வந்தார். ஆரம்பத்தில் டிஎம்கே அப்படிங்கிறாங்க. எது உண்மையோ அதை நிறையா இனிமேலாம் நடக்கும். பட்ஸு இன்னும் 6 மாதம் பழனிசாமி சொன்ன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ முடியுமோ பாஜகவை அந்த வளர்த்து அதை கொண்டு போவாங்க. இப்போவே பல கட்சிகளும் பாஜகலாம் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அமைப்பு இருக்குது. பார்ப்போம் யார் யார் மாட்டுறாங்க. நன்றி.